வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. இப்போது எல்லார் வீட்லேயும் பிரச்சனை அப்படின்றது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி உங்கள் வீட்லேயும் பிரச்சனை ஒன்று இருக்குது, அடுத்தடுத்து கஷ்டமாகவே இருக்குது, ஒரு வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் டெய்லியும் குளிக்கிறீங்க இல்லைங்கம்மா, அந்த குளிக்கிற தண்ணியில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. குடும்பத்தில் ஒட்டு மொத்த தரித்திரமும் விலகும், எல்லா செல்வமும் சேரும். உங்கள் கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையாத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நீங்கள் போதும் போதும்னு சொன்னாலும் உங்கள் வீட்டில் சந்தோஷமும் பணமும் எல்லாம் நிறையும். நீங்கள் ரொம்ப ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழ்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பதிவு சொல்ல போகிறோமா. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட செய்யவே செய்யாதீங்க. முழு மனதாரமாக இதை செய்யலாம் நடக்கும்னு தெரிஞ்சால் மட்டும் தான் நீங்கள் செய்யணும், சரிங்களா? உங்களுக்கு இதெல்லாம் சும்மான்னு தோணுச்சுன்னா செய்யவே செய்யாதீங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களை செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிலாம் போகுமா, நம்ம வீட்டில் தெய்வங்கள் உலா வருவாங்க, நம்மக்கிட்ட நல்ல சக்திகள் இருக்கும், கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகும். உங்கள் மனசில் எப்பவுமே கெட்டதே தோணுது, எனக்கு எப்பவுமே கெட்டதே நினைக்குதுன்னு தோன்றவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக அதை பண்ணலாம். நீங்கள் மட்டும் பண்ணுறது இல்லாமல் வீட்டில் எல்லாருக்கும் பண்ணலாம், சரிங்களா? குடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு பால், உங்கள் பசங்கள்லாம் குளிக்கிறாங்கன்றப்போ ஒரு ஸ்பூன் அளவு பால் சேர்த்து அவங்கள குளிக்க வைங்க. அவங்க உடம்பு அவ்வளோ புனிதமாக மாறும், அவங்க அவ்வளோ ஒரு தூய்மையாகிடுவாங்க. அவங்கள எந்த ஒரு நோய் நொடியும் மண்டாது, அவங்க ரொம்ப ரொம்ப நலமாக இருப்பாங்க. நீங்கள் குளிக்கும்பொழுது சின்ன ஒரு சிட்டிகை அளவு கல்லுப்பு, சால்ட்டு கிடையாதுமா, கல்லுப்பு சேர்த்து குளிக்கணும். அப்படி குளிச்சிங்கன்னா அந்த கல்லுப்பு தண்ணியை சேர்ந்து குளிக்கிறப்பமா அது கடலில் குளிச்சதுக்கு சமம். உங்களுடைய தரித்திரம், கருமா, கெட்ட நேரம், நீங்கள் இதுவரை தெரிஞ்சு தெரியாமலும் பண்ண அனைத்து பாவங்களும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் டெய்லியுமே இதை நீங்கள் குளிக்கிறத ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் இருக்க தரித்திரங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியே ஏற ஆரம்பிச்சுட்டு உங்கள் வீட்டில் சந்தோஷம் ஒன்று ஒன்றா உள்ளே வர ஆரம்பிக்கும். அதனாலமா இப்போ நான் சொன்னது ரொம்ப எளிமையான பதிவு தான். இப்போ குழந்தைங்களாம் வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேப்பிலை மஞ்சத்தூள் போட்டு வாரத்துக்கு ஒரு முறை குளிக்க வைங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. ஒரு கிருமி நாசினி, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா நல்லது. அதே மாதிரி வீடுலாம் வச்சுருக்கீங்கன்றப்ப வீட்டோட வாசலில் ஒரு வேப்பிலையோ மாவிலையோ ஒரு கொத்து சொருவி வைங்க. அப்படி இல்லாமல் இருக்கவே கூடாதுமா. வீடுன்றப்ப அதெல்லாம் இருக்கணும். நிலைவாசலில் ரெண்டு எலுமிச்சை பழத்தை ஒரு ரெண்டு பக்கமாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கமாக குங்குமம் பூசி இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சுருக்கணும். அதே மாதிரி வீட்டில் நிலைவாசல் ஓரத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கணும், அடுப்படியான தண்ணி வச்சுருக்கணும் குளிக்கிறதுக்கு. இறந்தவங்களுக்காகலாம் வீட்டில் இறந்தவர்கள் ஃபோட்டோ இருந்துச்சுன்றப்போ அவங்க ஃபோட்டோ தொடச்சி வச்சு அவங்க பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சு ஒரு தண்ணி வச்சு அமாவாசை வழிபாடு பண்ணணும். வீட்டு பூஜை அறை சுத்தபத்தமாக இருக்கும், வீட்டு பூஜை அறையில் தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போதுமா உங்கள் வீட்டில் இருக்க எல்லா கஷ்டமும் விலகும். நீங்கள் சந்தோஷமாக மட்டும்தான் இருப்பீங்க. உப்பால் செய்கிற எந்த ஒரு பரிகாரமும் கெட்டு போகவே போகாது. உப்பில் ஏன்னா மகாலட்சுமி குடி கொண்டு இருக்காங்க. அந்த மகாலட்சுமி மறு உருவமே அந்த உப்பு தான். 108 பொருளை மகாலட்சுமி இருந்தால் கூடமா உப்பு தான் ஒரு முதன்மையான பொருளாக கருதப்படுது. அதனால் உப்பில் தயவு செஞ்சு நீங்கள் குளிக்க ஆரம்பிங்களேன். உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை ஒன்று ஒன்றா போகிறத பார்ப்பீங்க. ஒருவேளை உங்கள் கணவர் அதில் நம்ப மாட்டார் அப்படின்னப்போ அவர் குளிக்கிறப்ப நீங்கள் போய் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா என்ன தெரிய போகுது? பச்சை தண்ணியாக இருந்தாலும் சுடு தண்ணியாக இருந்தாலும் காலைல குளித்தாலும் மத்தியானம் குளித்தாலும் எப்போ குளித்தாலுமே ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு குளிங்க. உங்கள் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துடும். அதே மாதிரி குளிக்கும் போதுமா ஏதாவது ஒரு சாமியோட மந்திரம், அதாவது ஓம் நமோ நாராயண, என்ன உங்களுக்கு என்ன மந்திரம், குலதெய்வ பேர் சொல்லலாம். உங்களுக்கு என்ன திருச்செந்தூர் முருகா, நான் என்ன சொல்லுவேன், திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றின்னு சொல்வேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சரிங்களா? அதை சொன்னீங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்க எல்லா கெட்டதும் வெளியே போயிடும். நம்ம ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆளாக மாறிடுவோமா.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.